ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வெஜிடபிள் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான டேஸ்ட்டில் வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறமா பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஸ்டார் சோம்பு, கொஞ்சமாக சோம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்துக்கோங்க. கூட அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து நெய்யில் வந்து வெங்காயத்தை வதக்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர், நல்ல வாசமாக இருக்கும். நீங்கள் வேணால் நோட் பண்ணி பாருங்கள். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நீங்கள் தக்காளி ஆட் பண்ணணும். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் பிரியாணி மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பிரியாணி மசாலா நான் வீட்டிலே ரெடி பண்ணது தாங்க, கடையிலலாம் வாங்கலை. உங்களுக்கு பிரியாணி மசாலா எப்படி பண்ணுறதுன்னு நான் வீடியோ ஒரு வீடியோவில் போடுறேன் பாருங்கள். பிரியாணி மசாலாவை நான் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். அதுவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அப்படியே குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி, பட்டர் பீன்ஸ், கேப்சிகம், உருளைக்கிழங்கு இந்த வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் கிடைக்குதோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். மீல் மேக்கர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மசாலாலாம் சேர்த்து செய்யும்போது பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம பிரியாணி மசாலா இதெல்லாம் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அப்போவே அரைச்சி செய்யும்போது நல்லாயிருக்கும். காய்கறி வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். அதாவது சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி தேவைப்படும். நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணியை வந்து ஃபஸ்ட்டே இந்த காய்கறி வேகிறதுக்கு ஊற்றிட்டேன். பாருங்கள், ஊற்றியாச்சு. காய்கறி கொஞ்சம் நேரம் வேகட்டும். பாருங்கள், காய்கறி கொஞ்சம் வெந்திருக்கு. இந்த டயத்தில் நம்ம பேலன்ஸ் இருக்க மீதி ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கும் போது தான் நீங்கள் அரிசி போடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக வரும். பாருங்கள், நான் தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போது நான் வந்து அரிசியை ஆட் பண்ணிக்கிறேன். அரிசியை உடச்சிடாமல் பார்த்து பொறுமையாக கிண்டுங்க. இந்த டயத்தில் நீங்கள் தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணியும் அரிசியும் ஒரே லெவலில் ஈக்குவலாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் குக்கரில் செய்கிறத விட இந்த மாதிரி தம்மில் செஞ்சிங்கன்னா பிரியாணியும் நல்லா வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீட்டில் பழைய தோசைக்கல் இருந்துச்சுன்னா அதில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா நீங்கள் பிரியாணி பாட்டை இதில் மாற்றி வச்சுட்டு மேலே ஒரு வெயிட்டான கல்லை தூக்கி வச்சுருங்க. இப்போ ஒரு டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள்.
நல்ல பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. சூப்பராக இருக்குது. இப்போ இது வந்து ஆப்ஷனல் தாங்க. ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ப்ரெட்டோ பன்னோ எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணிவிட்டு மேலே பிரியாணி மேலே சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எல்லாமே ரெடியாக கட் பண்ணி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸில் நீங்கள் பிரியாணி இந்த பிரியாணியை செஞ்சு கொடுத்துடலாம். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து விட்டுறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.